வணக்கம். Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தோனேஷியாவில் சீறும் எரிமலை, ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம். இஸ்ரேலிய உயரிய விருதை ட்ரம்புக்கு வழங்க தீர்மானம். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும், புத்தாண்டு உரையில் நம்பிக்கை வெளியிட்ட புடின். இந்தியா பாகிஸ்தானிடையே மீண்டும் மோதல் ஏற்படலாம், அமெரிக்கா எதிர்வு கூறல். மலர்ந்தது 2026, முதலில் வரவேற்றது கிரிபாட்டி. கடித விநியோக சேவையை நிறுத்தியது டென்மார்க். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இந்தோனேஷியாவில் உள்ள பெர்னின் தெலாங் எரிமலை சீற்றத்துடன் காணப்படுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியிலிருந்து பொதுமக்களை அப்புறப்படுத்தி வருகின்றனர். தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் 120க்கும் மேற்பட்ட எரிமலைகள் உயிர்ப்புடன் உள்ளன. ஆச்சே மாகாணத்தில் பெனர் மெரியா மாவட்டத்தில் 8600 அடி உயரமுள்ள பெர்னின் டெலாங் எரிமலையில் 7 முறை பலத்த அதிர்வுகள் ஏற்பட்டன. இந்த அதிர்வு 5 கிலோமீட்டர் தூரம் வரை உணரப்பட்டது. கடந்த ஜூலை முதல் இதன் செயற்பாடு அதிகரித்து வந்த நிலையில் சில மாதங்களாக மேலும் தீவிரமடைந்துள்ளது. இதனால் எந்த நேரத்திலும் எரிமலை வெடித்து சிதறலாம் என அந்நாட்டு புவியியல் ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. இதைத் தொடர்ந்து பர்னி தெலாங் எரிமலையை சுற்றி 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 3 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்காக நோபல் பரிசு கிடைக்காத விரக்தியில் இருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இஸ்ரேல் ஆறுதல் பரிசு அறிவித்துள்ளது. உலக நாடுகளிடையே அமைதியை ஏற்படுத்தி வரும் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். பாகிஸ்தான் உட்பட பல நாடுகள் இவரின் பெயரை பரிந்துரை செய்த நிலையிலும் அவருக்கு அந்த விருது கிடைக்கவில்லை. இந்த நிலையில் மேற்காசிய நாடான இஸ்ரேலின் உயரிய குடிமகன் விருதான இஸ்ரேல் பரிசு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். அமைதி பிரிவில் முதல் முறையாக இஸ்ரேல் அல்லாத ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இது குறித்து நெதன்யாகு கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பல மரபுகளை உடைத்து உலகை ஆச்சரியப்படுத்தியுள்ளார். அதனால் நாங்களும் ஒரு மரபை உடைக்க முடிவு செய்தோம். 80 ஆண்டுகளில் முதல் முறையாக இஸ்ரேலின் உயரிய விருதை ட்ரம்புக்கு வழங்க உள்ளோம். இஸ்ரேல் யூத மக்களுக்கு அவர் ஆற்றிய பெரும் பங்களிப்புக்காக வழங்கப்படுகிறது என அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு இஸ்ரேல் சுதந்திர தின விழாவில் ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த விருதை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது குறித்து ஜனாதிபதி புடின் கூறியதாவது: உங்கள் பூர்வீக நிலத்திற்காகவும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடும் பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். இந்த புத்தாண்டு இரவில் ரஷ்யா முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் உங்களுடன் இருப்பதாக நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும். புத்தாண்டில் நமது அனைத்து வீரர்கள் மற்றும் தளபதிகளுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் உங்களை நம்புகிறோம். ரஷ்யாவின் மீதான உண்மையான தன்னலமற்ற மற்றும் அர்ப்பணிப்புள்ள அன்பினால் ரஷ்யா ஒன்றுபட்டுள்ளனர் என ஜனாதிபதி புடின் தெரிவித்தார். போரில் ஜஸ்டின் பதவி விலகிய பின்னர் 1999இல் புத்தாண்டுக்கு முன்னதாக புடின் ரஷ்ய ஜனாதிபதியாக பொறுப்பேற்று 26 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கி அழித்தது. இதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இராணுவங்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டில் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கும் இடையே மீண்டும் ஆயுத மோதல் ஏற்படும் என்று அமெரிக்க சிந்தனை குழு ஒன்று கணித்துள்ளது. சபையில் ஆன் ஃபாரின் ரிலேஷன்ஸ் அமைப்பு அமெரிக்க வெளியுறவு கொள்கை நிபுணர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் அதிகரித்த பயங்கரவாத செயற்பாடு காரணமாக 2026ஆம் ஆண்டில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஆயுத மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் மீண்டும் தலைதூக்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதல்களால் 2026இல் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஆயுத மோதல் ஏற்படுவதற்கு மிதமான வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் 2026ஆம் ஆண்டை வரவேற்பதற்கான கொண்டாட்டங்கள் நேற்று களை கட்டிய நிலையில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள கிரிட்டிமாட்டி தீவு உலகிலேயே முதல் முதலாக புத்தாண்டை வரவேற்றுள்ளது. கிரிபாட்டி நாட்டு பல நேர வலயங்களை கொண்டிருந்தாலும் அதன் கிரிட்டிமாடி தீவு சர்வதேச தேதி கோட்டிற்கு மிக அருகில் உள்ளதால் உலகிலேயே முதல் முதலாக புத்தாண்டை வரவேற்கும் இடமாக திகழ்கிறது. இலங்கை நேரப்படி நேற்று முன்தினம் மாலை 3:30 அளவில் கிரிபாட்டி தீவில் நள்ளிரவு 12 மணிக்கு 2026 புத்தாண்டு பிறந்தது. கிறிஸ்துமஸ் தீவு என்று அழைக்கப்படும் இந்த தீவில் வசிக்கும் மக்கள் வான வேடிக்கைகள் மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் 2026ஆம் ஆண்டை உற்சாகமாக வரவேற்றனர். உலகில் முதல் நாடாக டென்மார்க் கடித விநியோக சேவையை முற்றிலுமாக நிறுத்தியுள்ளது. ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் 1624ஆம் ஆண்டு அஞ்சல் சேவை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் கடிதம் அனுப்புவோரின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்ததால் இதனை நிறுத்த அந்நாட்டு அரசு முடிவு செய்தது. டென்மார்க்கில் 2000ஆம் ஆண்டு முதல் கடிதம் அனுப்புவோரின் எண்ணிக்கை 90% க்கும் மேல் குறைந்துள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. இதனால் 401 ஆண்டுகள் பழமையான இந்த கடித சேவையை அந்நாட்டின் போஸ்ட் நோட் அஞ்சல் நிறுவனம் நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கின்றது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்புடன் முருகன்.